கௌரவிக்கின்றோம். பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். முத்தாலம்மன் கோயில் பூசாரி மாமா ஏ சீனிவாசன் எங்கிருந்தாலும் உடனடியாக நாடக மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். தெத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஈஸ்வரி சீனிவாசன் மாமா எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். தெத்தூர் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் RC பிரபு எங்கிருந்தாலும் நாடக மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். முதல் முகாமை மாப்பிள்ளை சிரஞ்சீவி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். முத்தாலம்மன் கோயில் பூசாரி மாமா எம் சீனிவாசன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். தெத்தூர் ஊராட்சி ஒன்றிய பிரசிடென்ட் மாமா சீனிவாசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். இரண்டாவது முகாமை மாமா கம்புகுடியன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். கும்மி பாட்டு சொல்லும் பாண்டி எங்கிருந்தாலும் நாடகமேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். பாண்டி அவருக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். ஒன்றிய கவுன்சிலர் RC பிரபு அவர்கள் சார்பாக தம்பி குமார் அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். வைந்தானை பாட்டு சொல்லும் மாமா முத்துவேலு எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். மைக் செட் உரிமையாளர் ராஜன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். கோட்டை அமைப்பாளர் முருகன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். EB wireman அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். வாடிப்பட்டி சார்பாய்வாளர் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
முத்துலை மாமா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி தருகின்றோம். வேற.
ஹலோ.
தெத்தூர் வள்ளிகர் சுவாமி உற்சவ திருவிழாவுக்கு சிறப்பான ஒளி ஒளி அமைப்பு எம் ராஜன் ரேடியோஸ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி தருகின்றோம்.
ஹலோ, தெத்தூர் கிராம பொதுமக்களுக்கு மாலை அளித்து மரியாதை செய்த கிராமத்தார்களுக்கும் மற்றும் இளைஞர்களுக்கும் என் ராஜன் ரேடியோஸ் பணியாளர்களும் சார்பாக
முருகன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி தருகின்றோம். கிடாய்வெட்டி சுரேஷ் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
ஹலோ. ஹலோ, வெக்காளி கலையைச் சேர்ந்த சுரேஷ் அவர்களுக்கு கிராமத்திலிருந்து பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகிறது.
இபி வயர்மான் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். காவல்துறை ஆய்வாளர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி,
ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி,
ஜெகஜனி சுகவாணி கல்யாணி,
ஜெகஜனனி.
சுகரூபிணி மதுரை
சொக்கநாத மனோமகிழுமினாட்சி,
சொக்கநாதர் மனம் மகிழ மீனாட்சி, ஜெகஜனனி
கல்யாணி ஜெகஜனனி. பாண்டியராஜகுமாரி அம்மா சிவ பைந்தவி பரமேஸ்வரி.
குமாரி பவானி அம்மா வைந்தமிழ் பரமேஸ்வரி, பாண்டியகுமாரி பவானி அம்மா சிவ வைந்தமிழ் பரமேஸ்வரி, வேண்டுமரோ தர
எந்தவனோ இல்லையோ வேண்டுமானோ தர,
எந்த இல்லையோ வேண்டுமரோ தர, வரும் இல்லையோ வேத வேதாந்த நாதஸ்வரம்
வணக்கம். ஞான முதல்வனே நாயகனே நலம் நல்கிடும் சித்து விநாயகனே நாதனே ஞான முதல்வனே நாயகனே வேதமுகத்தமணி வித்தகனே வினை அழைத்த வரும் உத்தமனே நாதனே ஞான முதல்வனே நாயகனே மூலப்பரம்பொருளே முக்கணனே இணையே முத்துக்குமரனுக்கு முத்தவனே மூலப்பரம்பொருளே முக்கணனே இணையே முத்துக்குமரனுக்கு முத்தவனே நாதத்திலே இருந்து பத்துமணி நாவினை குடி இருக்கும் நாவினை குடி இருக்கும் நாவினில் குடியிருக்கும் கண்ணனே ஞான முதல்வனே விநாயகனே.
சித்தி விநாயகனே.
மேடைக்கு வெளிச்சம் பத்தாது.
வாங்க. நாடக கலைஞர்களுக்கு என்ன சவுண்டு? அது வேறையா? இப்படி கேட்கணும். சரி இருக்கட்டும். நாடக கலைஞர்களுக்கு விழாக்கள் சாராக, அதாவது இங்கே அருண் அவர்கள் கொண்டிருக்கும், நானே சொல்லிக்கிறேன், வேறு வழி இல்லை, சொல்ல சொல்லிட்டாங்க. அருண் அவர்களுக்கு விழா சார பொன்னாடை அணித்து பெருமைப்படுத்துகிறார்கள். நன்றி. வாங்க தலைவா, வாங்க. நன்றி நன்றி நன்றி. அடுத்து ஏகே மிருதா வாசம் கொண்டிருக்கும் பொன்னுமணி அவர்களுக்கு விழாக்கள் சாரை பொன்னாடை அளிக்கப்படுது.
என்ன அப்புறம் போட்டாங்க.
ஏகே அலுவலகம் தினேஷ்குமார் அவர்களுக்கு மாலை அணித்து பெருமைப்படுத்துகிறார்கள். இங்கே தாளம் வாசித்து கொண்டிருக்கும் ராமர் அவர்களுக்கு மாலை அணிவித்து பெருமைப்படுத்துகிறார்கள். நாடக அமைப்பாளருமாகிய எனது அன்புக்குரிய தம்பி உப்புராஜா அவர் சார்பாகவும் அண்ணே நாடக அமைப்பாளர் போட்டு விட்ருங்க, ஏன்னா அவர் ரெஸ்ட் எடுக்கணும், வருஷ நாடகம் அவருக்கு. அம்மா கோயிலுக்கு காண அந்த மகிழ் வேக்காடு, அம்மா கோயிலுக்கு காண அந்த மகிழ் வேக்காடு, நம்ம ஒரு நடுவான நிற்கிறடி அடியே நாட்டு சன நம்ம கிழங்கு சுத்துதடி, அம்மா கோயிலுக்கு காண தந்தன தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா தந்தன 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 தந்தன. துக்கண குருவி எல்லாம் தானறிஞ்ச வாசையில முக்கணா குருவி எல்லாம் தனறிஞ்ச வாசையில முக்கோடு மூக்கு வச்சு முடுமுடனு பேசையில் முக்கோடு மூக்கு வச்சு முடுமுடனு பேசையில் மடைய திறந்து விட்டா மடத்தண்ணி நிறைஞ்சு வரும். மடைய திறந்து விட்டா மடத்தண்ணி நிறைஞ்சு வரும். பாடம் பார்த்திருக்கு மஞ்ச காளி நிறைஞ்சு வரும். அம்மா கைக்கில காலே அந்த வகையில் மேற்காலே நம்ம ஒரு நாடு எனக்கு இதடி அடியே நடுதன நம்ம கண்டு சொக்குதடி. அங்காள அம்மனுக்கு அடியில் தொங்க வச்ச, அங்காள அம்மனுக்கு அடியில் தொங்க வச்ச, ஆயிரம் பாட்டுக்கு அடியெடுத்து கொடுப்பாள், ஆயிரம் பாட்டுக்கு அடியெடுத்து கொடுப்பாள். சிங்கார அம்மனுக்கு சித்தரையில் வடம் பிடிச்சா, சிங்கார அம்மனுக்கு சித்தரையில் வடம் பிடிச்சா, சங்கீதம் பாட சொல்லி சாரீரம் கொடுப்பாள். அமகைக்கில காலே அந்த வகையில் மேற்காலே நம்ம ஒரு நாள் எனக்கு இதடி அடியே நடுசன நம்ம கண்டு சொக்குதடி, நடுசன நம்ம கண்டு சொக்குதடி, நடுசன நம்ம கண்டு சொக்குதடி. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் புல் வண்ண மேனி சிலையேவா, மலர் கொள்ள வந்த தலைவாவா, மலர் கொள்ள வந்த தலைவாவா, கையோடு கொண்டு தோலோடி தே கண் மூட வந்த சிலையேவா. கோடை காலத்தில் நிழலே நிழலே கொள்கள் கொள்கள் அருகில் வா. ஓ ஓ கோடை காலத்தில் நிழலே நிழலே கொள்கள் கொள்கள் அருகில் வா. ஆடை கட்டி ரதமே ரதமே அருகில் அருகில் வரவா. அருகில் வந்தது உருகி நின்றது குறவு தந்தது முதல் இரவு.
இந்த பூமியில் இந்த வேலை இந்த காதல காவியமே. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று எண்ணி பேசாமல் உள் வந்த மேனி சிலையேவா. செக்கேச்சி வந்த இதழோ இதழோ பவனல் பவனல் செல்பவளல் தீனில் ஊறி மொழியில் மொழியில் மலரு மலரு பூ மலரு எல்லி வந்தது கல்வி நின்றது எல்லை வென்றது உள்வுருவு இருவராகவும் ஒருவராகவும் மனதில் நின்றது நிலவே. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று எண்ணி பேசாமல் உள் வந்த மேனி சிலையேவா. மலர் கொள்ள வந்த தலைவாவா, மலர் கொள்ள தலைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர் கல்வோடு வந்த சிலையேவா. கைத்தட்டிய ஒரு சில பேர் வர்றோம். என்ன கொஞ்சம் ரசிச்சு கை தட்டினீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அன்பளிப்பு 50 100 வாங்குவோம், இங்கே கிடைக்காது போல தெரியுது. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா நமக்கு தேவையில்லைல்ல. ஏ.